Hello guys, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு பக்கத்தில் பேக்ரவுண்ட் சவுண்டில் கேட்டாலே உங்களுக்கு விளங்குமேனா. இப்போ நாங்கள் வந்துக்கிறோம்னு சொன்னால் மன்னார் டவுனுக்கு வந்துக்கிறோம். மன்னார் டவுனில் இப்போ வந்து டிசம்பர் சேல் போட்டிக்கிறாங்க. சரியா? டிசம்பர் சேலை சுட்டி தான் நாங்கள் இப்போ வந்துக்கிறோம். பாருங்கள், டிரைவர் ராசர் ஒரு பாய் ஒன்று காட்டுங்க பிள்ளைகளுக்கு. ஓகே கைஸ், மன்னாரோட நிலவரம் எப்படி என்ன மாதிரி காட்டுறதுக்காக தான் அந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படி தொடர்ந்து பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம Siyam's YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மிக்க 10 ஆறுதல் பரிசில்களும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஒரு 50 ரூபாய். இந்த வருடத்தின் இறுதி நாளிலே 31ஆம் தேதி.
ஓகே கைஸ், பாருங்கள் மன்னாரோட நிலவரம் இதுதான். இங்கே பாருங்கள் மன்னாரோட தற்போதைய நிலவரம். பாருங்க மக்களே,
தேவையானதும் அவசியமானதும் முக்கியமானதும் மன்னார் மண்ணில் மலிவு கடை.
பாருங்க மக்களே, முக்கியமான ஐட்டம் உண்டு. 3 எடுத்தா 500 ரூபா. ஆசர் எடுக்கிறீங்களா? 3 500 ரூபா.
பெட்டியில் அடைக்கப்பட்ட அண்டவேர் 2 500 ரூபா. தேவையானதும் அவசியமானதும் முக்கியமானதும் 3 அண்டவேர் 500 ரூபா.
எடுங்க எடுங்க. Sale sale sale.
பெட்டியில் அடைக்கப்பட்ட அண்டவேர் 2 500 ரூபா. மன்னார் மண்ணில் மலிவு கடை.
மன்னார் மண்ணில் மாபெரும் mega sale. Okay guys, பாருங்க இந்த முறை களை கட்டுது.
400 ரூபா, எல்லாமே 400 ரூபா. வாங்க, நல்ல போத்தலைக்கு 350 ரூபா. எங்க ஆரசியா எவ்வளவு கேரளா ஆரசியா 400 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் 400 ரூபா, எல்லாமே 400 ரூபா. வாங்க, நல்ல போத்தலைக்கு 350. வாங்க வாங்க, 400 ரூபா, 400 ரூபா, 400 ரூபா.
ஓகே கைஸ், பாருங்க இந்த போத்தல், வீதுரு போத்தல் பாருங்க. தண்ணி குடிக்கிற வீதுரு போத்தல் வந்து 350 ரூபா. 350 ரூபா தானே?
700 750, எது எடுத்தாலும் 650, 700. 750, எது எடுத்தாலும்.
3 500. மலிவு மலிவு மலிவு. 3 எடுத்தால் 500 ரூபா. 3 500. மலிவு மலிவு. රුපියල් 50යි රුපියල් 100යි. ඕනම කෑල්ලක් තෝරන්න. රුපියල් 50යි රුපියල් ඕනම කෑල්ල රුපියල් 50යි රුපියල් 100යි. රුපියල් 50යි රුපියල් 100යි. எந்த பொருள் எடுத்தாலும் 50 ரூபா 100 ரூபா.
ஓகே கைஸ் பாருங்கள், கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. இதோட முடியுது பாருங்கள்.
இன்னும் அடுத்த ரோட்டு ஒன்று மீக்கி அது காட்டு.
ஆ அங்கிட்டு பிடிக்குமா சார்?
கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே கைஸ் பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாக எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்குது பாருங்கள்.
இது அடாப்டர், கனெக்டர்,
ஓ ஆசிரியர் கொஞ்சம் சொல்லுங்கள், வேறு என்ன ஐட்டங்கள் இருக்குது பாருங்கள்.
ஹேண்ட் ஃப்ரீக்கு, அடாப்டருக்கு, மைக்கு
ஆ மைக்கு இல்லை ஜேபி எல்லாமே ஏன்னா
நோலஜ் இல்லை இருக்கும்.
காணுமா? ஓகே கைஸ் பாருங்கள், இப்போ நம்ம ஒரு கடைக்கு போக போகிறோம். என்னென்னு சொன்னால் இதில் வந்து எல்லா சாமானும் 100 ரூபாயும் 350 ரூபாயும் பாருங்கள். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன நடக்குன்னு.
என்ன
சும்மா வீடியோ பாருங்க. ஆ சரி சொல்லுங்கள். 100 ரூபா 350 ரூபா, 100 ரூபா 350 ரூபா. ஓகே கேஸ் பாருங்கள், இது எவ்வளோ தெரியும்? ஏன்னா 350 ரூபாய் ஆகுமே. பாருங்கள், இது வந்து அந்த ஃபோன் கலர் அந்த சாவி செட் ஒண்டி பாருங்கள், வெறும் 350 ரூபா. துன்சிய பனாய் துன்சிய பனாய் மலசியாய் மலசியாய் துன்சிய பனாய்.
நீ ஒரு அமௌண்ட் கேளுடா யூடியூப்ல.
இந்த பாருங்க guys, இதில் வந்து கிளாஸ் கிளீனர், கிளாஸ் வைப்பர் பாருங்கள். என்ன செய்கிறீங்க? ஆ இதை எடுத்துகிட்டு போமா, சீசன் தானே. மலசியை மலசியை
மலேசியா
மலசியை எல்லாம் எல்லாம். டேய் வேறு எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா, எந்த பொருள் எடுத்தாலும் 100 ரூபா.
கிஃப்ட் கொடுக்கலாம்.
கிஃப்ட் கொடுக்கலாம். ஏன்னா லவர் மாதிரி இருக்குது, லவர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க கொடுப்பீங்க, நாங்கள் யாருக்கு கொடுக்குறீங்க? பாருங்க guys, வந்து அள்ளிட்டு போவோம் அள்ளிட்டு போவோம் அள்ளிட்டு போவோம். மல்லசியை மல்லசியை துன்சே பண்ணாய் மேக துன்சே பண்ணாய்
வாங்க வா.
போவோம் மேடம். ஓகே கைஸ், நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இப்போ வந்துக்கிற கடைக்குள்ளே வந்து எந்த சாமான் எடுத்தாலும் 100 ரூபா 150 ரூபா, 100 ரூபா 150 ரூபா கடைக்குள்ளே தான் நம்ம வந்துக்கிறோம். பாருங்கள் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆஃபர் வந்து இந்த சேல் முடியங்காட்டி மீக்கும், அதாவது டிசம்பர் 31 வரைக்கும் இருக்கும் இந்த ஆஃபர். அதெல்லாம் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போங்க.
இது பெருசா
ம் ஆசை சின்ன இன்ட்ரடக்ஷன். ஆசை இருந்த கடையை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்னத்த சொல்லி எல்லாம் ஒன்று மாதிரி தான் விஷயம்.
ஆ,
இன்னும் விளங்குது இல்லை, எது எடுக்கிறான்னு.
எது எடுக்கிறேன்னு விளங்குது இல்லை, அவ்வளோ கூட சாமான். ஏன்னா சையா டெம்பஸ் பொடி நீங்கள் இதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லவா?
வார்த்தை வார்த்தை வாயில் வருது இல்லை போல.
பேசி விட்டு போயிட்டால் சாஜித்
மல்ல சீயா மல்ல சீயா எல்லாம் 100 ரூபாண்ணா? 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா. பாருங்க, இதில் வந்து யுதீஷ் ஸ்வீட்ஸ், யதீஷ் ஸ்வீட்ஸுக்கு பக்கத்தில் முன்னுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா சரம்கள் போட்டிக்கிறாங்க. 3 சரம் 1200 ரூபா. அதாவது ஒரு சரம் 400 ரூபா. அது சிங்கிளாக ஒரு சரம் எடுக்க போனீங்கன்னா ஒரு சரம் 450 ரூபா. ஏன்னா
இவர் தான் எங்கட போஸ், அவரை கொஞ்சம் போட்டோ
<laughs>
எப்படிடான்னு சொன்னா அந்த ஏடு
ஓ, எவ்வளோ மூட்டை?
வா.
எவ்வளோ?
இதுல எப்படி 20 முட்டை 30 ரூபா.
அம்மாட்டே சரி பாருங்க guys, 20 முட்டை 30 ரூபா, 20 முட்டை 30 ரூபா. லாபாய் லாபாய் லாபாய். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. மன்னார் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு, மன்னார் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு ஓடியாங்க. <laughs> இது எப்படி செய்ய பாக்கிறீ?
இது வந்து இதை தொங்க விடுறது, மேலே தொங்க விட்டு நைட் பல்ப் இதுக்குள்ள போட்டு விட்டு விட்டா நெத்தியா விளங்கும்.
ஆ,
இதை ஃபுல்லாக அப்படி பவர் வேறு லெவலில் விளங்கும்.
சும்மா ஆத்தெல்லாம் இருக்கேண்ணா.
அதை பார்க்கும்போதே ஆட்டோவா நிற்கிற வரும்.
ஓ, எல்லாம் 100 ரூபா 100 ரூபாண்ணா. ஆ, இங்கே பாருங்க காய்ஸ், இது வந்து ரீசார்ஜபிள் ஃபேன். ஏன்னா ரீசார்ஜபிள் ஃபேன் தான், சார்ஜில் போட்டு பாக்கிறேன்.
ஆ.
அம்மாட்ட சரி, எப்படி சூப்பர் சாமான். எவ்வளோண்ணா?
1000.
1000 ரூபா 1000 ரூபா.
ஓகே கேஸ், இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் டிசம்பர் 31 வரைக்கும் நீங்கள் போய் இந்த ஆஃபர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளோ அவசரமாக நீங்கள் போய் சாமான்களை பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவசரமாக போய்க்கோங்க. என்ன சொன்னால் இப்போ மன்னார் நீங்கள் வீடியோவில் பார்த்துப்பீங்க, அவ்வளோவுக்கு சனங்கள் வந்துட்டே இருக்குது, வந்து க்ரௌட் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்மளோட வீடியோ பார்த்து நிறைய பேர் போவாங்க. அதை சுற்றி நீங்கள் எவ்வளோ அவசரமாக நேரத்தோட போகலுமோ அவ்வளோ அவசரமாக எடுத்துக்கோங்க. நாளைக்கு வந்து நத்தார், அதை சுற்றி இன்றைக்கு கொஞ்சம் சரியான க்ரௌட் ஆகிக்கும். அதே போல் புது வருஷத்துக்கும் அவங்க போட்டிப்பாங்க. டிசம்பர் 31 வரைக்கும் அவங்க ஆஃபர் போட்டிப்பாங்க. ஸோ உங்களால் எவ்வளோ அவசரமாக போகலுமோ அவ்வளோ அவசரமாக போய்ட்டு நீங்கள் சாமான்களை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ எல்லோரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றிகள் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் முகமது சியாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Siyam's view YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.